நமக்கு கடவுள் யாருன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் மாதிரி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவேனா உடனே செஞ்சிடணும். இயேசுவின் நாமத்தில் உடனே செஞ்சிடணும். இவ்வளவு சத்தமா சொல்றோம், அப்ப கூட நமக்கு ஒரு பயம் இல்லையா? இந்த மலையை பார்த்து மறுபடியும் சொல்லு, இந்த மலையை, எந்த மலையும் சொன்னா நானு? ஏன்னா இந்த மலை நான் சொல்ல, நீ எந்த மலை நினைச்சிட்டா அதுக்கு நானா பொறுப்பு? அதுல இருந்து தான் நம்ம பேயிட்டு பே பேருக்கு கேட்க ஆரம்பிச்சோம். நம்ம பேர் கேட்டோன்னே அது நான் தான், முந்தா நேத்து தூக்கு போட்டு செத்து போனானே முனுசாமி அப்படின்னு சொல்ல, அது உண்மைன்னு வேற நம்ம நம்புறோம் பாருங்க. நம்ம பாஸ்டர் சொன்னா கூட நம்ப மாட்டோம், பேய் சொன்னா நம்புவோம். அவர் தான் சொன்னார் அது பொய்யனுக்கு பிதான்னு சொல்லி, அப்புறம் எப்படி அந்த பேர் உண்மையா இருக்கும்? முன்ன ஒரு காலத்துல long long back there was a man called Moses. அவர் இப்படிதான் பார்வோனியமும் சேனையையும் அந்த பன்னி கூட்டத்தை கடலிலே தள்ளி போட்டது போல இந்த ரோம பன்னி கூட்டத்தை கடலிலே தள்ளுகிற புதிய மோசே இதோ வந்திருக்கிறார். ஒருத்தர் கடன் வாங்கிட்டு ஜெபம் பண்றாரு. என்ன ஜெபம் பண்றாரு? ஆண்டவரே இந்த கடனை அடைக்கும், அடையும் ஆண்டவரே, இந்த கடனை அடையும். டேய் வாங்கும்போது கேட்டியா? வாங்குறது நீ, அடைக்கிறது நானா? என்னடா உங்க பிரச்சனை அப்படின்னு அவர் கேட்பாரா மாட்டாரா? முட்டி போட்டு ஜெபம் பண்ணீங்களா கடன் வாங்கட்டுமான்னு? கடன் அடைக்கிறதுக்கு மட்டும் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்கிறீங்க. அடையும் ஆண்டவரே, அற்புதம் நடக்கட்டும். வாங்கும்போது கேட்கவே இல்லையா? நமக்கு கடவுள் யாருன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் மாதிரி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவேனா உடனே செஞ்சிடணும். இயேசுவின் நாமத்தில் உடனே செஞ்சிடணும். இவ்வளவு சத்தமா சொல்றோம், அப்ப கூட நமக்கு ஒரு பயம் இல்லையா? சொன்னீரே ஆண்டவரே, இந்த மலையை பார்த்து பெயர்ந்த போ என்று, அப்புறப்பட்டு போ என்று சொன்ன அப்படியே நடக்கும் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆமான்னு சொன்னேன். என்ன சொன்னேன்? மறுபடியும் சொல்லு. இந்த மலையை பார்த்து மறுபடியும் சொல்லு. இந்த மலையை, எந்த மலையும் சொன்னா நானு? ஏன்னா இந்த மலை நான் சொல்ல, நீ எந்த மலை நினைச்சிட்டா அதுக்கு நானா பொறுப்பு?
இயேசு இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறப்பட்டு போன்னு சொன்னாரே தவிர எந்த மலையை பார்த்து நீங்க சொன்னாலும் நடக்கும்னு சொல்லல. சில பேர் போச்சு, இதுவும் போச்சா, வாழ்க்கைக்கு எதெல்லாம் ஆதாரமா இருக்குதோ அதெல்லாத்தையும் புடுங்கி விட்டா எப்படி போ? இயேசு ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்று ஒரு குறிப்பிட்ட மலையை பார்த்து இயேசு பேசுற சொல்லி சொல்லி கொடுக்கிறார் சீஷர்களுக்கு, இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறப்பட்டு போ என்று சொன்னால் அது எந்த மலைன்னு தேடி பார்த்தீங்கன்னா இந்த உலக அதிசயங்கள் என்று சொல்லப்படுகிற பல விஷயங்கள்ல இது ஒரு நாள் உலக அதிசயமா இருந்திருக்குது. ஏரோது கட்டின மலை, மேன் மேட் மவுண்டன். ஏரோது தனக்கென்று ஒரு மலையே கட்டி வச்சிருக்கிறான். அந்த மலையில ஒரு நீச்சல் குளம் இருக்குது. அந்த நீச்சல் குளத்தை ஒரே ஸ்ட்ரெச்சில் யாரும் நீந்த முடியாதுன்றதுக்காக நடுவில் ஐலாண்டு மாதிரி உருவாக்கி அதுல கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் நீச்சல் அடிக்கிற அளவுக்கு அதுல ஒரு நீச்சல் குளம் இருக்குது. அது ஒரு அரசியல் அடையாளம். அந்த அடையாளத்தை பார்த்து சொல்றாரு, இந்த அரசாங்கத்தை நீங்க பார்த்து இது கடலிலே தள்ளுண்டு போ என்று சொன்னால் ஏன் அது சும்மா உடஞ்சு விழுந்தா என்ன? இப்போ பன்னி குட்டி போயிட்டு இருக்குது, இயேசு போறாரு, அங்க ஒருத்தன் பேய் பிடிச்சிருக்கிறான். அவனை பார்த்து முத முறையா பேரை வேற கேட்கிறாரு, what is your name? அதுல இருந்து தான் நம்ம பேய்கிட்ட பே பேருக்கு கேட்க ஆரம்பிச்சோம். நம்ம பேர் கேட்டோன்னே அது நான் தான், முந்தா நேத்து தூக்கு போட்டு செத்து போனானே முனுசாமி அப்படின்னு சொல்ல, அது உண்மைன்னு வேற நம்ம நம்புறோம் பாருங்க. நம்ம பாஸ்டர் சொன்னா கூட நம்ப மாட்டோம், பேய் சொன்னா நம்புவோம். அவர் தான் சொன்னார் அது பொய்யனுக்கு பிதான்னு சொல்லி, அப்புறம் எப்படி அந்த பேர் உண்மையா இருக்கும்? ஸோ இவங்க பேர் கேட்டார், பேர் அது உடனே ஒரு பேர் சொல்லிச்சு, என்னன்னு லேகியோன் அப்படின்னு சொல்லிச்சு. லேகியோன் என்ன அர்த்தம்? Something connected to Roman military. விளங்குதுங்களா? இதெல்லாம் இயேசு எழுதலைன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இயேசுவை பத்தி ஏதோ ஒண்ணு சொல்றதுக்காக ஒருத்தர் எழுதியிருக்கிறார், அது மனசுல இருக்கணும். ஓகே, இயேசு வாழ்க்கையில எல்லாம் நடந்த எல்லாத்தையும் அவங்க எழுதல, அப்படி எழுத முடியாது, அது உலகம் கொள்ளாதுன்னு யோவான் சொல்லியிருக்கிறார். அந்த யோவான் ஏழே ஏழு அற்புதத்தை தான் எடுத்து எழுதுறார். விளங்குதுங்களா உங்களுக்கு? நடந்த எல்லாம் எழுதல, கதை கதை விடல. மத்தேயோ மார்க்கோ லூக்காவோ யோவானோ கதை விடல, நடக்காத எழுதல. ஆனா நடந்தவைகளுக்குள் அவர்கள் எதை சொல்ல விரும்பினார்களோ அதை சொன்னார்கள். சோ இந்த லேகியோன் லேகியோன்னு சொல்லும் போது உங்களுக்கு ஒண்ணு புரியணும், அது எதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க? ரோம் பத்தி சொல்றாங்க. ஏன்னா இந்த பன்னின்றது யாருக்கு ஆகாது?
அவனுங்க செமையா சாப்பிடுவானுங்க. யூதர்களுக்கு ஆகாது. அதனால எப்பெல்லாம் இந்த லேகியோன் வந்து இந்த இந்த இதுக்கெல்லாம் போவாங்க, அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, அது ரோந்து பணிகளுக்கு போவாங்க, கூட்டமா போவாங்க, ரோந்து பணிகளுக்கு போவாங்க. அப்படி போகும்போது இந்த யூதர்கள் அவங்களை எப்படி கூப்பிடுவாங்கன்னா பன்னி கூட்டம் போகுதுன்னு தான் சொல்லுவாங்க. அருவருக்கத்தக்கவர்கள்ன்றதுனால பன்னி கூட்டம் போகுதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி பன்னி கூட்டம் போகுதுன்னு சொல்ற ரோ யூதர்கள் தான் இந்த ரோமர்கள் ஆட்சி கவிழ்க்கப்பட வேண்டும் என்று காத்திருக்கிறவர்கள். இப்ப இயேசு கிறிஸ்து இங்க வரார். வந்து லேகியோன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பேய் எல்லாம் புறப்பட்டு எதுக்குள்ள பூந்துருச்சு? பன்னிக்குள்ள பூந்துருச்சு. அதெல்லாம் எங்க போய் விழுந்துச்சு? வேற எங்க விழுந்தாலும் செத்துருக்கும் தானே. சும்மா மலையிலிருந்து தொப்பு தொப்புன்னு எல்லாம் கீழே விழுந்திருந்தாலும் செத்துருக்கும் தானே. ஏன் அது கடல்ல போய் விழுந்துச்சு? ஏன்னா ஏன் கடல்ல போய் விழுந்ததாக விழுந்த சம்பவத்தை எழுதியிருக்கிறாங்கன்னா, முன்ன ஒரு காலத்துல long long back there was a man called Moses. அவர் இப்படிதான் பார்வோனியமும் சேனையையும் அந்த பன்னி கூட்டத்தை கடலிலே தள்ளி போட்டது போல இந்த ரோம பன்னி கூட்டத்தை கடலிலே தள்ளுகிற புதிய மோசே இதோ வந்திருக்கிறார். இது நமக்கு புரியாது, அவங்களுக்கு அது புரியும். அது எழு எழுதும் போது புரியும். அது அந்த மலை, இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறப்பட்டு போ அப்படின்னா அந்த அரசாங்கத்தை கவிழ்க்க கடலிலே மோசே பார்வோனின் அரசாங்கத்தை கவிழ்த்து போட்டது போல இந்த மலையும் கடலிலே கவிழ்க்கப்படும். இயேசு கடல் மேல நடந்தாரு. இயேசு கடல் மேல நடக்கும்போது ஆஹ் கடல் மேல நடந்தாரா? எந்த கடல் மேல நடந்தாரு? திபேரிய கடல். திபேரிய கடல். ஏன் ஏன் சும்மா கடல் மேல நடந்தாருன்னு போடாம, அல்லது அல்லது கலிலிய கடல் மேல நடந்தாருன்னு போடாம திபேரிய கடலில் நடந்தாருன்னு போட்டிருக்கு? இயேசு கடல் மேல நடந்தாரு. ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், இயேசு செஞ்சதெல்லாம் செய்வோம், நாங்க வியாதியை சுகமாக்குவோம்லாம் சொல்றீங்களே, கடல் மேல நடப்பீங்களா கேட்டார் என்கிட்ட. நான் சொன்னேன், ஏன் நடப்பேன், நடந்து காமிங்க. முதல்ல நீ புயல்ல நடுவுல போய் மாட்டு, பிறகுனா நடப்பேன். அது நடந்தாதான் இது நடக்கும். இது திபேரிய ராஜா பீரியட்ல தான் இயேசு இருக்கிறார், டைபரஸ். அதனால அவர் எல்லா இடத்துக்கும் பேர் இருந்ததுதான் திபேரிய.
அதானே தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க பேர் வைப்பாங்க தானே அங்கங்க. அதுபோல திபேரிய கடல் வச்சதுனால அவங்க எழுதும்போது திபேரிய கடல்ல இயேசு நடந்தாருன்னு ஏன் எழுதுறாங்கன்னா, யார் மேல நடக்கிறாரு அவரு? ஒரு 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 அரசாங்கத்தின் மேல என்ன பண்றாரு, தன்னோட ஆளுகையை காட்டுறாரு. ஏன்னா கடல்ல ஒண்ணு நீந்த முடியும், இல்லைன்னா முங்க முடியும். இந்த உலகத்துல அப்படிதான் வாழ முடியும். பெரிய பெரிய மீன்களோட ஒண்ணு நீந்தணும், இல்லைன்னா அதை சாப்பிட்ற பெரிய மீனா இருக்கணும். எல்லாம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இரையாகு அல்லது இரையாக்கு. இதுதான் சர்வைவல் ஆஃப் the fittest. இந்த உலகம் என்ன ஆக்சிஸ்ல ஓடுதுன்னு சொன்னா சர்வைவல் ஆஃப் the fittest. ஒண்ணு உஷாரா இருக்கணும். மெட்ராஸ் பாஷையில சொன்னா எப்படி சொல்லணும்? உஷாரா இருக்கணும், ஷார்ப்பா இருக்கணும். அடுத்தவன் அப்படி அந்த டைம்ல அப்படி முந்திரணும். இதெல்லாம் உலகம் இயங்குகிற மெத்தடு. ஒண்ணு உங்களோட சிறியவர்களை என்ன பண்ணுவீங்க, இரையாக்குவீங்க. அல்லது உங்களோட பெரியவங்களை என்ன பண்ணுவீங்க, இரை ஆவீங்க. அல்லது அதோட அதை என்ன பண்ணுவீங்க, பழக்கப்படுத்தி நைஸா இந்த பட்டர் போடுறது, மஸ்கா போடுறதெல்லாம் சொல்லுவோம்ல, அப்படிலாம் செஞ்சு கொஞ்சம் திறமைசாலியாக வெளியே வர ஆரம்பிப்போம். ஆனா இயேசு தேர்டு வே கொண்டு வர்றாரு, மூன்றாவது வழி கொண்டு வர்றாரு. ஒரு கடல்ல முங்கத்தான் முடியும் அல்லது மிதக்கத்தான் முடியும், அப்படி கிடையாது, நடக்கவும் முடியும் என்பதை இயேசு காண்பித்தார். Always there is an alternative way to live. அதனால்தான் ஒரு கணத்தில் அறைந்தால் மறுகணத்தை காட்டு. அதெல்லாம் நம்ம என்ன யோசித்துக்கிட்டோம்னா, இயேசு வந்து நம்மளை வந்து ஆஹ் கோழையா வாழ சொல்றாரு போல் இருக்குது. கிறிஸ்தவங்கனாலே கோழை, ஏழை, பேதை அப்படி ஆயிடுச்சுல. பைபிளை தூக்கிட்டோங்க, பைபிளை தூக்கிட்டோம். இல்லைன்னா நான் இன்னைக்கு ஒரு கை பார்த்துருப்பேன். ச்சே, இந்த பைபிளை வேற தூக்கிட்டதுனால ஒரு வேலை ஒழுங்கா செய்ய முடியல, ஒரு ஊழல் செய்ய முடியல, காசு வாங்க முடியல, அடிக்க முடியல, திட்ட முடியல, இது எதுவுமே பப்ளிக்கா செய்ய முடியல. நம்ம என்ன செய்யாமலா இருக்கிறோம்? அப்படிலாம் இல்லை. ஆனா இயேசு அப்படி இருக்கிறதுக்காக சொல்லல. இயேசு ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை காட்டுன்னு சொல்லி மத்தேயுல சொல்லல. மத்தேயுல அவர் தெளிவா சொல்றாரு, ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால், உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் இடது கன்னத்தை காட்டு. வலது கண்ண, இப்ப எனக்கு ஆப்போசிட்ல நிக்கிறவனை நான் அடிச்சா இடது கன்னத்தில் தான் அடிக்க முடியும். பக்கத்துல பார்த்து சொன்ன தட்டி பாருங்க. பிரதர்ஸ் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் சிஸ்டர்ஸ் பக்கத்துல இருந்தீங்கன்னா அல்லது ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தீங்கன்னா அப்படி செல்லமா அப்படி தட்டி பாருங்க. அவங்க இடது கன்னத்தில் தான் உங்களால அடிக்க முடியும், வலது கன்னத்தில் அடிக்க முடியாது.
அப்போ ஒருத்தன் இடது கணத்துல அடிக்காம வலது கணத்துல அடிச்சா நம்ம என்ன பண்ணலாம்? பளீர்னு திருப்பி அடிச்சிடலாம். ஏன்னா பைபிள்ல தெளிவா சொல்லியிருக்கு, வலது கணத்தில் அறைந்தால் இடது கணத்தை திருப்பி காட்டு. ஆனா அவனை இடது கணத்தில் அடித்தால்ன்றதுக்கு சொல்லலை. அப்ப த்ரீ பிப்டி சிக்ஸையும் யூஸ் பண்ணலாம், ஆர் அதர்வைஸையும் யூஸ் பண்ணலாம். நல்லா கவனிங்க. வலது கணத்துல ஒருத்தர் உங்களை அடிக்கணும்னா இப்படிதான் அடிக்க முடியும், இந்த பக்கம் அடிக்க முடியும். ஓகே, இல்லைன்னா லெஃப்ட் கையில அடிக்க முடியும். ரோம சட்டம் லெஃப்ட் கையில ஒரு காரியத்தை தவிர வேற எது செஞ்சாலும் குற்றம். அந்த காரியம் நான் நீங்க உங்களுக்கு தெரியும். அதை தவிர அது வேற எதுக்கும் என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. வழி காமிக்கிறதுக்கு கூட இந்த கையை யூஸ் பண்ணக்கூடாதான். ஏன்னா இது ரொம்ப மோசம், இது குற்றம். ஆனா நீங்க யாரை மதிக்கிறீர்களோ அவங்களோட உங்களுக்கு சண்டை வந்துச்சுன்னா, ஒரு ஒரு ரோமனுக்கும் இன்னொரு ரோமனுக்கும் சண்டை வந்துச்சுன்னா, நீங்க இந்த க இந்த கையை வச்சு என்ன பண்ணலாம்? இது ஹானர், இது ஷேம், இது ஹானர், இது ஷேம். ஓகேங்களா? அப்போ இந்த ரோமர்கள் தங்களை விட குறைவா நினைக்கிறவங்களை எப்படி அடிப்பாங்க, இன்சல்ட் பண்ணுவாங்கன்னா இந்த கையில அடிப்பாங்க. நீ என்னை விட குறைஞ்ச ஆள்றா அப்படின்றது என்ன பண்ணுவாங்க, இந்த கையில அடிப்பாங்க. ஒரு ஒரு அடிமையை, ஒரு வேலைக்காரனை அல்லது ஒரு யூதனை எப்படிதான் யூஸ் பண்ணுவாங்க, இப்படி அடிப்பாங்க. அப்ப இயேசு சொல்றாரு, இப்படி அவன் அடிச்ச உடனே நீ மறுகணத்தை திருப்பி காமிச்சா அவன் எப்படிதான் அடிக்கணும், இப்படிதான் அடிக்கணும். அப்போ நீ அடி வாங்கிட்டு திருப்பி அவனை அடிக்க வேண்டியதில்லை, அடி வாங்கி பயந்து ஓட வேண்டியதில்லை, நின்னு நான் நீனும் சமந்தான் அப்படின்னு போராடுன்னு சொல்றாரு.